தேர்வாணையத்தின் சார்பில் நேற்று நடைபெற்ற இளநிலை உதவி வரைக்க வரைவாளர் பணிக்கான தேர்விலே இரண்டு கேள்விகளிலே மொழிபெயர்ப்பில் அது முறையாக மொழிபெயர்ப்பு செய்யப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி அண்ணாமலை இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி உதவி வரைவாளர் பணிக்கான நேற்றைய தேர்விலே முடிசூடும் பெருமாள் என்ற ஐயா வைகுண்டருடைய பெயரை the good the god of hair cutting என்று குறிப்பிட்டு மொழிபெயர்த்திருக்கின்றார்கள் என்று அண்ணாமலை அதற்கான ஆதாரத்துடன் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது முடிசூடும் பெருமாள் என்ற தமிழ் வார்த்தையை மொழிபெயர்க்கும் பொழுது T N P S C வினாத்தாளிலே the god of hair cutting என்று மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். தமிழக அரசு பணிக்கான தேர்விலே பல கோடி மக்கள் வணங்கக்கூடிய ஐயா வைகுண்டரின் மற்றொரு பெயரை இத்தனை கவனக்குறைவாகவும் பொறுப்பின்றியும் மொழிபெயர்த்திருப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை மற்றொரு கேள்வியிலே மக்களை தேடி மருத்துவம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய திட்டத்தினுடைய சரியான கூற்றுகளை கண்டறியவும் என குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து விருது பெற்றது என்பதை மொழிபெயர்க்கும் பொழுது it begged the United Nations award என்று பிச்சை எடுத்தார்கள் என்று மொழிபெயர்த்திருக்கின்றார்கள் என்பதையும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கின்றார். அரசு பணி தேர்வுகளுக்கான கேள்விகளை தயார் செய்யும் பொழுது கவனக்குறைவாக இருப்பது திமுக அரசு தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை எத்தனை கிள்ளுக்கீரையாக நினைக்கின்றது என்பதையே காட்டுகின்றது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், எல்லா இளைஞர்களும் கோபாலபுரம் குடும்பத்தினரை போல எந்த தகுதியுமின்றி மேலே வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்ல என்று திமுகவை கடுமையாக சாடியிருக்கின்றார். அரசு பணி தேர்வுகளுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்களை அவமானப்படுத்தக்கூடிய போக்கை அரசு இத்தோடு கைவிட வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துவதாக அண்ணாமலை பதிவிட்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன். விளம்பர இடைவெளிக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள் பாலிமர் செய்திகளோடு.